Welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த உண்டியல்ல உடைச்சி எவ்வளோ இருக்குன்னு தான் பார்க்க போறோம். ஏற்கனவே சரியான வெயிட்ல இருக்கு. உள்ள எவ்வளோ தாலி, எத்தனை எவ்வளோ காசு இருக்குன்னு தான் இன்னைக்கு ஓப்பன் பண்ணி எண்ணி பார்க்க போறோம். ரெண்டு ரூபாயா? ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா,
Uh,
இப்போ நம்ம கிட்ட எத்தனை, இப்போ நம்ம கிட்ட ஒரு ரூபா காயின் வந்து டூ ஹண்ட்ரட் இருக்கு. பத்து பத்தா வச்சு நாங்க எண்ணிருக்கோம். டூ ஹண்ட்ரட் இருக்கு. ரெண்டு ரூபா காயின் வந்து எவ்வளவு எண்ணணும்? நானூத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு இருக்கு. நானூத்தி அறுபத்தி ஆறு ரூபா இந்த ரெண்டு ரூபா காயின்ஸ்ல இருக்கு. பாருங்க, நாங்களே எவ்வளவு வச்சிருக்கோம் ரெண்டு ரூபா காயின்ஸ். ஒரு ரூபா காயினோட ரெண்டு ரூபா தான் அதிகமா இருக்கு. இந்த இந்த பாதி ரெண்டு ஒரு ரூபா இருக்கு. அஞ்சு ரூபா காயின் வந்து எவ்வளவு இருக்குன்னு நாங்க எண்ணிடுவோம். நாங்களே.
ஆறு, ஏழு, எட்டு,
இதுல எத்தனை பீஸ் இருக்கு? பத்து பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
ரெண்டு, மூணு, நாலு, முறுக்கு திங்களா? செமையா இருக்கு முறுக்கு.
பத்து இருக்கா? பத்து
ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
இரு பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது ரூபா இருக்கு இந்த பத்து கட்டுல. வெறும் பத்தே கட்டுல ஐம்பது ரூபா இருக்கு. இதுலயே பார்த்தா இப்போ நம்ம எத்தனை ஐநூறுரூவா, எத்தனை நூறுரூவா இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு ஐநூறுரூவா இருக்கு, ரெண்டு நூறுரூவா இருக்கு, ஒரு ஐம்பது ரூபா இருக்கு, மூணு பத்து ரூபா இருக்கு.
ம்,
கேமராவிலே காட்ட மாட்டேன்.
பாருங்க, இன்னொரு தடவை காட்டிக்கிறேன். ரெண்டு ஐநூறுரூவா இருக்கு பாருங்க. ரெண்டு ஐநூறு, ரெண்டு நூறு இருக்கு பாருங்க. ஒரு ஐம்பது ரூபா, மூணு பத்து ரூபா.
ம்.
இப்போ நம்ம கிட்ட மொத்தமா எவ்வளவு காசு இருக்குன்னா two thousand two hundred and twenty four இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.